ஐந்து நிலை கொண்ட அழகான ராஜகோபுரம். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே இந்த ராஜகோபுரத்தை கடந்து நம்ம அப்படியே உள்ளே போனோம்னாக்க பலிபீடம், துவஜஸ்தம்பம் இருக்குது. துவஜஸ்தம்பத்தை தாண்டின உடனே கருடாழ்வார் சந்நிதி. இந்த கருடாழ்வார் சந்நிதிக்கு எதிர்க்க மூலவர் சுமார் பத்து அடி உயரமுள்ள பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருளாசி வழங்குகிறார். இந்த மூலஸ்தானத்துக்கு வலது பக்கம் வந்து என்னை பெற்ற தாயார் சந்நிதியும் இடது பக்கம் ஆண்டாள் நாச்சியார் சந்நிதியும் இருக்குது. அப்புறம் இந்த கோவிலில் இருக்கிற சக்கரத்தாழ்வார் வந்து இது என்ன விசேஷம்னா ஒன்லி சக்கரத்தாழ்வார் மட்டும்தான் இங்கே இருக்கு.